அதாவது விளையாடுறது சார். செக்ஸுக்கு முன்னாடி வந்து எடுத்தோமா, வந்தோமா, பண்ணுனோமா அப்படின்னு.
எடுத்தோமா கவுத்தோமா முடிச்சோமா ஏஞ்சி போனோமான்னு இருக்கிற ஆம்பளைக்கு மத்தியில எப்படி இருக்கலாம்?
எப்படி பண்ணலாம் அப்படின்னு.
முதல் முதல்ல எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி எப்படி கொண்டு போவாங்க?
மொத சார் நம்ம சொல்றது வந்து ஒன்லி ஃபார் மேரேஜ் ஆனவங்களுக்கு மட்டும்தான். அந்த காலத்தில்.
இப்படி குனிந்தவர்கள் நிமிர மாட்டார்கள். இந்த காலத்துல அப்படிலாம் இல்லை, டீ அப்படிலாம் கிடையாது, நேரா ஹோட்டல் தான்.
<laughs>
எந்த ஒரு பெண்ணுக்குமே முதல் முதல்ல அப்படின்னும் போது ஒரு பயம் இருக்கும், ஒரு ஃபீல் இருக்கும். செக்ஸ் என்பது ஓரளவுக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, செக்ஸ் கல்வின்னு சொல்லுவாங்க.
சார் முதலிரவு மட்டும் இல்லை சார். நான் வந்து நார்மலாவே ஒரு பொண்ணும் ஒரு பையனும் செக்ஸ் வச்சுக்கும் போது அந்த Forplay பண்ணா
அந்த டைம்ல தான் பண்ணணும் நம்ம முடிவு எடுக்கிறோம்.
ஆ.
அவங்க முடிவு எடுத்திருப்பாங்க, அது தவறு. ஃபர்ஸ்ட் நைட்ல தான் முடிவு எடுக்கணும்னு நான் சொல்ல வரேன்.
ஆ.
பெரும்பாலும் பெண்களை மல்லிப்பூ வச்சு அந்த ஹாஃப் அன் ஹவருக்குள்ள இருக்கிற ரிலாக்ஸ் தான். நிறைய ஆண்கள் வலிமை இழந்து, ஆண்மை இழந்து, கொண்டாட்டிக்கிட்ட திட்டு வாங்கி அடி வாங்கி அடி வாங்குற ஆண்களா இருக்காங்க, பாத்துருக்கீங்களா
ஏன் சார்? ஏன்?
மேடம்? நான் என் பொண்டாட்டி அடி அடி அடிக்கிறதுக்கு அந்த டைம்ல ஏங்க அப்படின்னா சரியா பண்ண மாட்டேன்றது அப்படின்னு. அப்ப ஐயோ ஒரு பெண் அடிக்கிறாங்க, என்னை வெறுப்பேத்தாத அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு ஆம்பளை வீக்கா இருப்பான் பார்த்து.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி Thalaiyanai Mandhiram. நம்மளோட doctor சார் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் பத்தி நான் சொல்லவே தேவையில்லை, உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்துடலாமா சார்?
ஸ்பான்சரா சொல்ல போறேன், சிரிச்சிங்கன்னு சந்தோஷமா சொல்றீங்க, மகிழ்ச்சி. சொல்லலாம், சொல்லுங்க.
சார் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஒரு டிஃப்ரெண்டான கொஸ்டின் கேட்க போறோம். இது வரைக்கும் எல்லா கொஸ்டினுமே டிஃப்ரெண்டா தான் கேட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு கொஞ்சம் புதுசா, இன்னைக்கு கொஞ்சம் புதுசா புதுசா ரொம்ப புதுசா கேட்கலாமே அப்படின்னு நான் ரெடியா இருக்கேன்.
என்ன டிஃப்ரெண்ட்டு? புதுசு புதுசா புதுசா ரொம்ப புதுசா கேளுங்க கேளுங்க கேளுங்க.
ஸோ எனக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செக்ஸ் அப்படின்னாலே ஸோ இதை பத்தி நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம், புதுசா ஒன்றும் பேச போறது இல்லை.
ஆமா,
ஸோ செக்ஸ் அப்படின்னாலே வந்து ஸ்டார்ட் பண்றது, ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கிறப்ப எப்படி ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது விளையாடுறது சார், செக்ஸுக்கு முன்னாடி வந்து அப்படி இப்படி அப்படி இப்படி இருந்தா தானே எல்லாருக்கும் பிடிக்கும். எடுத்தோமா வந்தோமா பண்ணினோமா அப்படின்னு.
எடுத்தோமா கவுத்தோமா முடிச்சோமா ஏஞ்சி போனோமான்னு இருக்கிற ஆம்பளைக்கு மத்தியில எப்படி பண்ணணும், எப்படி இருக்கலாம்?
<laughs> எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறேன் சார்.
ரைட், ஓகே
எப்படி ஆரம்பிக்கலாம்? ஸோ செக்ஸ்ல Forplay பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கொஸ்டின்.
ஓகே. முதல்ல செக்ஸில் பல விதமாக இருக்குது. இந்த ஃபோர் ஃபிளியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொண்டு போகணும், எப்படி வந்து கேர்ள் ஃப்ரெண்டு மனைவியை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க.
ஆமா, எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி ஆரம்பிக்கணும்?
அதை நம்ம தெரியப்படுத்தணும்னு சொல்கிறீங்க, அப்படி தானே?
அப்படிதான் சார்.
ரொம்ப சந்தோஷம். முதல் முதல்ல எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு கணவனோ ஒரு பாய் ஃப்ரெண்டோ
முதல் ஆ ஆ
எப்படி கொண்டு போவாங்க?
சார், நம்ம சொல்றது வந்து ஒன்லி ஃபார் மேரேஜ் ஆனவங்களுக்கு மட்டும்தான். அதை தெளிவா சொல்லிடும்.
ஆமா ஆமா, நம்ம எத்தனையோ முறை சொல்லியிருக்கோம், தவறான முறையில் பழக்க வழக்கங்கள் இருந்தால் திருத்திக் கொள்ள வேண்டும்.
நீங்க பாய் ஃப்ரெண்ட்
நம்ம கேர்ளுன்றது பாய்ன்றது கணவன் மனைவியாக கூட வச்சுக்கலாம்.
ம்.
ஓகேங்க, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, முத முதல்ல ஆரம்பிக்கிறது அது கணவன் தான்.
ம். ம்.
பெரும்பாலும் திருத்தனமாக நிறைய பேர் பண்ணுறாங்க, அது தப்பு, அது தவறு.
<laughs> ம்.
திருமணமானவங்க தைரியமாக பண்ணுவாங்க, அது தவறு இல்லை.
ஆ.
அவங்களுக்கு நம்ம சொல்லலாம்.
திருமணமானவங்களும் சரி சார். எடுத்தோனே ஒரு பொண்ணுகிட்ட போய் செக்ஸ் வச்சுக்கிட்டா அந்த பொண்ணு பயந்துட மாட்டாங்களா?
பயப்படுவாங்களா?
அந்த பயப்படாம செக்ஸ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்?
அந்த காலத்தில் இப்படி குனிந்தவர்கள் நிமிர மாட்டார்கள்.
அந்த காலத்தில்
தாமரை தட்டோட எத்தனை போய் டீ காபி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பொண்ணு தலை குனிஞ்சிருக்கும்.
எப்படி
ஏம்மா கொஞ்சம் முகத்தை தூக்கி முகத்தை காட்டுமான்னுவாங்க. இந்த காலத்தில் அப்படிலாம் இல்லை, டீ காபிலாம் கிடையாது, நேராக ஹோட்டல் தான், டின்னர் தான்.
<laughs>
சரிங்க மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார் லஞ்சு கூட போறாங்க சார். நீங்க டின்னர்னு சொல்றதே அவங்க வேற மாதிரி நினைச்சுக்க கூடாது இல்லையா
இல்லை லஞ்சு ஹோட்டலு அப்படி போயிட்டு அங்கேயே மீட்டிங் மாதிரி போட்டு அப்படியே உட்கார வச்சு பொண்ணை பார்த்து அங்கேயே பேசி அங்கேயே முடிச்சிடுறாங்க. அதுக்காக சொல்கிறேன்.
சார்?
அதாவது
முடிச்சிடுறாங்கிறது சம்மந்தத்தை முடிச்சிடுறாங்க. நீங்க தப்பா புரிஞ்சுக்க கூடாது.
ஆமாம், சம்பந்தத்தை முடிச்சிடுறாங்க குடும்பத்தோட போய். அதாவது எந்த ஒரு பெண்ணுக்குமே முதல் முதல்ல அப்படின்னும் போது ஒரு பயம் இருக்கும், ஒரு ஃபீல் இருக்கும்.
ம். ஆ.
இப்போல்லாம் நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்ஸ் என்பது ஓரளவுக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, இந்த புக்ஸு இது மாதிரிலாம் பார்த்து ஓரளவுக்கு செக்ஸு கல்வின்னு சொல்லுவாங்க.
ஆமா சார். இப்போ ஸ்கூல்லயே நடைமுறைக்கு கொண்டு வரணும்.
இப்போலாம் வந்து ஓரளவுக்கு ஆமாம், ஏன்னா தெரிஞ்சுக்கணும், பிள்ளைகள் தெரிஞ்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து பின்னால் ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் இருக்காதுன்றதுக்காக ஓரளவுக்கு இப்போ தெரிய ஆரம்பிச்சிச்சு.
ஆ.
இந்த கூச்ச சுபாவம்ன்றது எல்லா பெண்களுக்கும் கிடையாது. ஒரு சில பெண்களுக்கு இருக்கும், ஒரு சில பெண்கள் ஃப்ராங்காக பேசிடுவாங்க, நீ இப்படிப்பட்டவர், நீ இப்படிப்பட்டவர், நீ இப்படி இருக்கணும்.
ம்.
ஒரு சில பெண்கள்லாம் அவரா ஏதாவது வாய் திறந்து பேசுவாரா பேச மாட்டாரா அப்படின்னு யோசிப்பாங்க இல்லையா?
<laughs>
அது மாதிரி சொல்ல இந்த முதல் முதல்ல செக்ஸ் என்பது ஃபர்ஸ்ட் நைட்டு எக்ஸாம்பிள் நம்ம வச்சுக்கலாம்.
ஆ.
ஏன்னா நம்ம வந்து கேர்ளையும் பாயும் பற்றி பேச வேணாம்.
பேச வேண்டாம்.
ஏன் பேசக்கூடாதுன்னா அது தவறு.
ஆ. தெரிஞ்சுக்குங்க, அது ரொம்ப தப்பு.
கல்யாணம் ஆனவங்கள தான் நாங்கள், கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் சொல்லுவோம். கல்யாணம் ஆகாமல் தவறான முறையில் உறவு கொண்டால் அது தவறு, அது மாதிரி இருக்கக்கூடாது அட்வைஸ் பண்ணுறோம். இப்போ முதல் முதல்ல ஒரு பெண் எங்கேயுமே பார்த்ததில்ல கணவனை, முதல் முதல்ல பார்த்துருப்பாங்க, பதியம் போடுவாங்க. எங்கேயாவது ஒரு டைம் ஹோட்டலு பார்க்குன்னு எப்படியா அந்த பதியம் போட்ட டைமில் அந்த பெண்ணை பார்க்கோ பீச்சுக்கோ இல்லை ஏதாவது ஹோட்டலுக்கோ சினிமாவுக்கோ கூப்பிட்டு போயிட்டு பேசி மட்டும் இருப்பாங்க, தொட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் முதல் முதல் தொடர்றதுன்றதுன்னு பார்த்தீங்கன்னா திருமணமானவனை முதல் இரவில் தான் ஒரு பெண்ணை அரவணைத்து செக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா.
அப்படிதானே பண்ணுறாங்க,
அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்படிதான் நினைக்கிறீங்களா?
எனக்கு தெரியல.
சரி, அப்படியே நினைக்கணும், நினைப்பாவே இருக்கட்டும் நம்மளுக்கு, அப்படிதான் உண்மை.
ஆ.
ஆனால் அப்படிப்பட்ட ஆணும் பெண்ணும் முதலிரவு போகும்போது பெண்ணுக்கு கண்டிப்பாக கூச்சம் இருக்கும்.
கண்டிப்பா சார்.
ஆண்கள்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க.
என்ன சார் இப்ப வெக்கப்படுற பசங்களும் இருக்காங்க சார்.
நான் நிறைய பசங்களை பார்த்துட்டேன். என்கிட்ட வர பசங்கள்லாம் ட்ரையல் பார்த்துட்டு தான் 50% பசங்க வரானுங்க. என்ன பார்த்துட்டு ட்ரையல்னா என்ன?
ட்ரையல் பார்த்துட்டு. ஸோ ரிஹர்சல் சார். ஆனா அவங்க கூட தான் பார்த்தாங்களான்னு தெரியாதுல்ல நமக்கு.
ரிஹர்சல் தான் அது. நம்மளுக்கு எங்க சொல்கிறாங்க சார், ஒரு பெண்ணுகிட்ட போனேன் உடனே வந்துச்சு சார், ஒரு பெண்ணுகிட்ட போனேன் என்னை திட்டி அனுப்பிச்சிச்சு. ஏன்பா அவனை திட்டுது, நீ சரியா பண்ண மாட்டேன்னு சொல்லி திட்டி அனுப்பிச்சிச்சு. அது யார் கேர்ள் ஃப்ரெண்டாக நம்ம கேட்க விரும்பலை.
சரி.
இருந்தாலும் அது நான் தப்புன்னு சொல்லி திட்டி அனுப்புவேன். திருமணமானாதான் பண்ணணும்.
சார் நம்ம 2Kல இருக்கோம் சார்.
மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது. நீ நினைக்கிற மாதிரி அந்த பொண்ணு நினைச்சா நான் வருது, நீ ட்ரையல் பார்க்குற மாதிரி அவங்க போய் பார்க்க முடியுமா?
கண்டிப்பா சார்.
அதனால் எல்லாத்தையும் யோசிக்கணும். நிறைய இளைஞர்கள் யோசிக்கிறதே இல்லை. அப்படி இருந்தாலும் முதலிரவுக்கு மனைவிட்டு போகும்போது ஆண்களுக்கு பெரும்பாலும் கூச்சம் இருக்காது. பெண்கள் அப்படின்னாவே பெண்மைனாவே கூச்சம் உள்ளவங்க தான். எடுத்தவொடனே போய் வாங்க வீட்டுக்காரர்கிட்ட போயிட்டு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா வீட்டுக்காரர் தப்பாக நினச்சிக்குவார். அதனால் எப்படி செக்ஸை கொண்டு போனோம், எப்படி வந்து செக்ஸ் பண்ணால் திருப்தி அடையும் அப்படின்னு முதலிரவுல பெண்களுக்கு தெரியாது. கணவனை எப்படி கொண்டு போனால்
சார் முதலிரவு மட்டும் இல்லை சார், நான் வந்து நார்மலாவே ஒரு பொண்ணும் ஒரு பையனும் செக்ஸ் வச்சுக்கும் போது அந்த Forplay பண்ணா எப்படி இருக்கும், Forplay பண்ணாமா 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 அப்படின்னு.
அதான் சொன்னேன். அதுதான் மேடம் நானும் சொல்ல வரேன். அந்த டைம்ல தான் பண்ணணும் நம்ம முடிவு எடுக்கிறோம்.
ஆ.
அவங்க முடிவு எடுத்திருப்பாங்க, அது தவறு.
ஆ.
ஃபர்ஸ்ட் நைட்டில் தான் முடிவு எடுக்கணும்னு நான் சொல்ல வரேன். அந்த டைம்ல முதல்ல செக்ஸ் பண்ண போறாங்க இல்லையா, அந்த Forplay செக்ஸ் எப்படின்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த வேர்வை, உடம்புல வந்து ஸ்மெல்லு, இதெல்லாம் வந்து ஒரு மாதிரியா இருக்கும்.
ஆ. ம்.
அதனால் முதல்ல பெரும்பாலும் பெண்களுக்கு மல்லிப்பூ வச்சு நல்லா அழகாக வந்து வாசனை திரவியங்கள்லாம் போட்டுட்டு தான் கொண்டு போகிறாங்க. அதில் வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூடு வர ஆண்களும் இருக்காங்க, மூடு வராத ஆண்களும் இருக்காங்க. மூடு வராத ஆண்கள் என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
ஓரல் செக்ஸ் மூலிமா ஏதாவது பண்ணி மூடு ஏற்றணும்.
ஆ.
நிறைய பேருக்கு அந்த ஃபீலிங்கே வராத ஆண்கள்லாம் இருக்காங்க.
ஓ.
நிறைய ஆண்களுக்கு வந்து வெளிப்படையாக சொல்கிறேனே, பல பொசிஷன் இருக்கு.
<laughs>
எந்த பொசிஷன் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியல. பண்ணால் சீக்கிரம் வந்து சீக்கிரம் வந்து பயந்துனே தான் செக்ஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த விதமான Forplay செக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து திருப்தி இருக்குமா திருப்தி இருக்காதான்னு தெரியாது. ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி பண்ணுறாங்க. ஆனால் அதில் ஃபெயிலியர் தான் ஆகுறாங்க.
ஓகே.
பெண்கள் வந்து வெளியே சொல்லிக்க மாட்டாங்க.
ஆ.
நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பேசுறதே கிடையாது. கணவன்கிட்ட சொன்னேன்னா அவன் சந்தேகம் வந்துடும்.
ஏன்?
என்ன இவர் வந்து மனைவி வந்து நம்மகிட்ட வந்து இப்படி பண்ணு, இப்படி செய், அப்படி சொல்லு.
ஏன் சார் பெண்கள் தெரிஞ்சு வச்சுக்க கூடாதா சார்?
தெரிஞ்சுக்கலாம் மேடம். எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அனுபவம் வாய்ந்த பெண்களுக்கு தெரிஞ்சிடும். முத முதல்ல பெண்களுக்கு எப்படி தெரியும்?
சார் நிறைய இப்பதான் வந்து இதுலயே வருது சார் வீடியோஸ், ஆடியோஸ்.
வருது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், கணவன் மனைவி இருக்காங்க. கணவனுக்கு வந்து ஒரு நல்ல மனமாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு சந்தேகத்தோட ஒரு கணவனாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? என்ன நீ இப்படி பேசுகிற, ஏன் நீ இப்படி செய்ய சொல்கிற, என்ன நீ இப்படி சொல்கிறன்னு அந்த அந்த ஃபீல் வந்துடும் இல்லையா?
ஓகே. கண்டிப்பா சார்.
அதால தான் நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஆண்களும் பெண்களும் சரி, ஓரல் செக்ஸ் பண்ணாலும் சரி, இந்த ஃபோர் பிளேல பண்ணாலும் சரி, அவங்க மன ரீதியாக அவங்களுக்கு இது பண்ணால் நல்லா இருக்குமா, இது பண்ணலைன்னா நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து அவங்களுடைய முதல்ல பேசணும். 4 வார்த்தைகள் வந்து உட்காந்து அன்பாக அரவணைத்து பேசணும். அதுக்கப்புறம் தான் மற்ற அந்த செக்ஸுக்கே போகணும். எடுத்தோம் கவுத்தோம் தான். ஏன்னா ரொம்ப நேரம் தொட்டுட்டோம், கட்டி பிடிச்சிட்டோம், முத்தம் கொடுத்துட்டோம், அப்படியே பார்த்தா அவங்க ஆட்டோமேட்டிக்காக சில பேருக்கு லீக் ஆகிடுது. அதனால் அந்த சப்ஜெக்ட்டுக்கே அவங்க போக மாட்டாங்க.
Okay sir.
நிறைய ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு முடிச்சிடணும், டக்கு டக்குன்னு ஏஞ்சி போயிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க. அதில் வந்து அந்த பெண்ணுக்கு சுகம் இருக்கவே இருக்காது. ஓரல் செக்ஸ்லேயும் இருக்காது. நீங்கள் Forplay பண்ணாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு திருப்தி இருக்காது. அதனால் தயவுசெய்து அவங்க மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செக்ஸ் பண்ணீங்கன்னா அவங்களும் திருப்தி அடைவாங்க, நீங்களும் திருப்தியாக இருக்கலாம். இது ஒரு மெத்தட் இருக்குது. ரெண்டாவது வந்து சில பெண்களுக்கு இப்படி பண்ணாதான் நான் நல்லா இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன், எனக்கு வந்து மார்பகத்தை சுவைச்சா எனக்கு ஒரு திருப்தி இருக்கும். வந்து சில பேருக்கு வாயில சுவைத்தால் ஒரு திருப்தி இருக்கும். ஓரல் செக்ஸில் பல விதமாக இருக்குது. இது மாதிரி பண்ணுற சில பெண்களுக்கெல்லாம் வந்து உச்ச அடைவாங்க. செய்யறதுக்கு முன்னாலே விட்டுட்டனாலும் அவங்க வெறுப்பேறிடும். என்னடா அது வராரு, தொடராரு, கட்டிப்பிடிக்கிறாரு, ஏஞ்சி போயிட்டாருன்ற ஃபீல் வரக்கூடாது. அதனால் நீங்கள் எப்படி பண்ணால் அவங்க திருப்தி அடைவாங்களோ, ஏன்னா எல்லா பெண்களுக்கும் பலவிதமான உணர்ச்சிகள் இருக்கு.
ஆனா வந்து நம்ம வந்து மொத மாதிரியா பண்றவங்களுக்கு இது தெரியாது இல்லையா? தான் ஒய்ஃபுக்கு, அதாவது நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிரியாணி சாப்பிட போறேன் அப்படின்னா இந்த பிரியாணியோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது இல்லையா? அந்த பிரியாணி எப்படி சாப்பிட்டா டேஸ்டா இருக்குங்கிறது ஒரு மெத்தட் இருக்கு இல்லையா?
அதுதான் எடுத்தோடனே சொல்லிட மாட்டாங்கன்னு சொல்றேன். யாருமே எந்த பாயும் சரி அந்த கேலும் சரி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா சார், ரெண்டு பேருமே மாட்டிப்பாங்கல்ல.
ஆமா, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கணவனுக்கும் சந்தேக புத்தி உண்டு, பெண்களுக்கும் சில பெண்களுக்கும் அந்த சந்தேகம் உண்டு. இதால இந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் பண்ணுவாங்களே. இப்படி பேசிட்டோம் இப்படி நம்ம மாட்டிக்குவோம், இப்படி சொல்லிட்டோம் இப்படி மாட்டிக்குவோன்றதால அவங்க வந்து சில பேர் இருக்காங்க இல்லையா, ஒரு சிலர் அப்பாவி இருப்பாங்க. இது வரைக்கும் எந்த பெண்ணையும் பார்த்ததும் இல்லை, எந்த பெண்ணுக்கிட்டையும் செக்ஸ் வச்சதில்லை. அதுபோல பெண்களும் சரி, முதல் முதல்ல இவரை மட்டும்தான் நினைச்சேன் அப்படின்றவங்களாம் இருக்காங்க இல்லையா? அவங்களாம் அது மாதிரி இருக்கிறவங்களாம் ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவங்க தான் இந்த மாதிரி செக்ஸ் பண்ணுறதுல ப்ராப்ளமாக இருக்காங்க.
இருக்காங்க சார்.
இது பலவிதமான பொசிஷன் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரல் செக்ஸ் பண்ணலாம், இந்த Forplay பண்ணும்போது சில பேருக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து ஆரம்பத்தில் மனைவியை அறிந்து அவங்க குணத்தை அறிந்து செஞ்சால் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
சார், Forplayல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு? அதாவது இப்போ நம்ம ஒரு செக்ஷுவல் கேம் அப்படின்னு போனீங்கன்னா ஒரு சில பேர் கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்றது, கிஸ் பண்ணி விளையாடுறது, ஸோ கையிலேயே விளையாடுறது, ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ எது எது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும்?
அதான் மேடம் நானும் சொல்ல வந்தேன். அதாவது எப்படின்னா, எல்லா பெண்களுக்கும் எல்லா மாதிரி இருக்காது. ஒரு சில பெண்களுக்கு மார்பகத்தை சுவைத்தால்தான் அவங்களுக்கு அந்த உச்சமே அடைவாங்க. ஒரு சில பெண்களுக்கு நீங்கள் சொன்னபடி நல்லா குனிந்து நிமிந்து உருட்டி போட்டு பரட்டி போட்டு செய்யணுன்ற பெண்களும் இருக்காங்க. அது மாதிரி இதை இவங்க அவங்களுக்குன்னு கரெக்டாக சொல்லிட முடியாது. ஒரு சிலருக்கு வந்து அது வேணாம், எனக்கு பிடிக்காது, தயவுசெய்து என்னை விட்டுருங்க, எனக்கு அது வேணாம், கூச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற பெண்களும் இருக்காங்க. ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லைங்க அது பண்ணுங்க, பண்ணியே முடிக்கணுங்க, எனக்கு அது பண்ணாதாங்க திருப்தியாக சொல்றவங்களும் இருக்காங்க. வாய் மூலியமாக சுவைக்கிறவங்களும் இருப்பாங்க, வாயை பெண் உறுப்பை சுவைக்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்க டேஸ்ட்டு. ஆனால் எல்லாமே பண்ணுவாங்க, அந்த நேரத்தில் மட்டும்தான் பண்ணுவாங்க, மற்ற நேரத்தில் பண்ண மாட்டாங்க.
மத்த நேரத்துல சார், அதுக்குன்னு ஒரு டைம் தானே இருக்கும்.
இல்லைங்க மேடம், ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஸ் பண்ணிடுவாங்க, தவறு தவறாக பண்ணுவாங்க, பல விதமாக பண்ணிடுவாங்க. வாயில் வைக்க சொல்லுவாங்க, வச்சிருவாங்க. இவங்க வாயில் வைக்க சொல்லுவாங்க, வச்சு எல்லாம் பண்ணிடுவாங்க. ஆனால் அப்புறமா பண்ணி முடிச்சிட்ட பிறகு அந்த ஸ்போம் வந்து இறங்கிட்ட உடனே, ஐயோ இதெல்லாம் தப்பு தப்பாக பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிப்பாங்க. அது மாதிரி இல்லை இல்லை இது பண்ணக்கூடாத சில விஷயங்கள் இருக்கும், அதை நம்ம வெளிப்படையாக பேச முடியல.
தப்பு பண்ணிட்டு தப்பு தப்பா பண்ணிட்டு.
விரல் மூலியமா பண்ணுறவங்க இருக்காங்க, விரல் மூலியமா வந்து காண்டம் போட்டு பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஒரு சில வந்து பார்த்தீங்கன்னா வாய்வையிலே சுவைப்பாங்க, நாக்கால சுவைப்பாங்க, பல விதமாக இருக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு நேரத்தில் பண்ணக்கூடாது. சிலர் சொன்ன பீடிங் கூட சில பேருக்கு வந்து மாதவிடாய் வர்றதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னால், 4 நாளைக்கு முன்னால், 5 நாள் லைட்டாக அவங்களுக்கு பீடிங்லாம் கூட வந்துடும். பெரும்பாலும் அவாய்ட் பண்ணணும் அந்த விஷயத்தெல்லாம். அந்த நேரம் வந்து அவங்களுக்கு அந்த அவாய்ட் பண்ண தோணாது, அது உணர்ச்சின்றது தோணாது. இறங்கிட்டோமா களத்தில் முயசா ஏஞ்சிக்கணும் அப்படின்னு ஏதோ ஒன்று பண்ணிட்டு ஏஞ்சிட்டு அப்புறமா யோசிப்பாங்க, ஐயோ தவறு பண்ணிட்டு போங்க. அது மாதிரி இந்த வந்து ஃபோர் பிளேல பல விதமாக இருக்குது. அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். இதுதான்.
கண்டிப்பா சார். Forplay அப்படின்னாலே ஒரு விளையாட்டு.
ஆமாம், விளையாட்டு, காதல் விளையாட்டு, காம விளையாட்டு.
அது காதல் விளையாட்டு. காதல் விளையாட்டு சார். நம்ம கரெக்டா போவோம். கணவனும் மனைவியும் வந்து பண்ணா அது காதல் விளையாட்டு. வேற பொண்ணுங்க கூட பண்ணாதான் அது காம விளையாட்டு.
உததான் வியும்.
ஸோ கணவனும் மனைவியும் காதல் விளையாட்டு இப்போ இது பண்ணும்போது கிஸ், அது இந்த லிப்லாக்கு, கன்னத்துல முத்தம் கொடுக்குறது, அந்த மாதிரி பண்றதுனால
ஆரம்பத்துலேருந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இறங்கிடுவாங்க.
ஆ.
உச்சந்தலையிலேருந்து முத்தம் கொடுத்தாங்கன்னா அந்த நேரத்தில் காலை பிடிக்க மாட்டாங்க.
ஆ.
ஆனால் அந்த நேரத்தில் காலை பிடிப்பாங்க. மற்ற நேரத்தில் கையை பிடிக்க மாட்டாங்க, அந்த நேரத்தில் கையை பிடிப்பாங்க. அது மாதிரி அந்த நேரத்தில் வந்து உருட்ட மாட்டாங்க, புரட்ட மாட்டாங்க. ஆனால் பண்ணுறாங்க. ஆனால் அதான் சொல்கிறேனே, எல்லா பெண்களுக்கும் அதே மாதிரி தோணாது. ஆனால் ஆண்களுக்கு தோணும், இதை பண்ணால் நம்மளை மறுபடியும் கூப்பிடுவாங்களா, இதை பண்ணால் நம்மளை மறுபடியும் வந்து அரவணைப்பாங்களா, இது பண்ணால் நம்ம மேலே பாசம் வருமா அப்படின்றதுக்காக முத்தம் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது, அணைக்கிறது, இணைக்கிறது எல்லாமே உண்டு.
ம்.
ஆனால் நிறைய பேருக்கு வந்து டைம் பத்தாது.
ஆ.
ஏன்னா அது மாதிரி உடம்பு இல்லை. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான். எங்கே அவங்க ஓரல் பண்ணுறது?
சார், காதல் விளையாட்டுலயே, அதாவது நம்ம ஃபோர் பிளேலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்கள் வந்து உச்சம் அடைஞ்சிடுவாங்களா?
Forplay பண்ணும்போதே ரிலீஸ் ஆகிடும்ன்ற நான் உச்ச அடைய மாட்டாங்க, ரிலீஸ் ஆகிடும். இப்போ முத்தம் கொடுக்குறாரு, கட்டி பிடிக்கிறாரு,
ஆ. கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாலும்
நீங்கள் ஏன் போயிட்டீங்க? தூக்கத்திலே விந்து போகுது.
அது நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் சார்.
ஆமாம், ஏன் தூக்கத்தில் விந்து போகுது?
தூக்கத்துல அவங்க அந்த மாதிரி அவங்க நினைவுல அந்த மாதிரி அவங்க Forplay
கட்டியும் பிடிக்கலை. அதான் மேடம், கட்டியும் பிடிக்கல, முத்தமும் கொடுக்கல, ஏன் தூங்கி எஞ்சோடனே ஜட்டி நெஞ்சு போகுது?
அது அந்த பையன் கிட்ட தானே கேட்கணும், என்கிட்ட கேட்டா
அதுதான் மூணு நீ சொன்னீங்கல்ல, கட்டி பிடிச்சாலோ மொத்தம் கொடுத்தாலோ விந்து இறங்கிடுமா?
இல்ல. காதல் விளையாட்டு ஆரம்பிக்கும் போதே ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு கேக்குறேன்.
நீ அதை தான் சொல்ல வரேன். கட்டி பிடிக்கவும் தேவையில்ல, முத்தம் கொடுக்கவும் தேவையில்ல, நினைச்சாலே விந்து விட்டுறானுங்க. அது மாதிரி இளைஞர்கள் இருக்காங்க. அது மாதிரி விந்து விட்டான் நொந்து கிட்டான் சொல்லுங்க.
இவ்வளோ நான் இதா சொல்லணும் அப்படின்னா வந்து நான் இதுக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணணும்ல.
இல்லை மேடம், விந்து விட்டவன் நொந்து கெட்டு போவான்.
நின்று விட்டவன் அது அப்படின்னா ஆ.
தானா லீக் ஆகுது இல்லையா? தானா ஆட்டோமேட்டிக் லீக் ஆகுது. இப்போ சொன்னல, அது எப்படி சார் கட்டி பிடிச்ச உடனே முத்தம் கொடுத்த உடனே லீக் ஆகிடும் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தார். சார் நான் பஸ்ஸில் போகிறேன், பஸ்ஸில் போகும்போது பொண்ணுங்க பக்கத்தில் உட்காடுறாங்க, எனக்கு ஜட்டி நஞ்சு போகுதுன்றாங்க.
ம்.
இது எப்படி நியாயமாகும்? ஆமாம் சார், சீரியஸா பொண்ணுங்க வந்து பக்கத்தில் உக்காந்தாவே லீக் ஆகிடுதான்.
கண்டிப்பா சார். அவளும் அந்த பொண்ணு உள்ள செக்ஸா ஹாட்டா என்ன மாதிரி இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவருக்கு அந்த உணர்ச்சி ஏற்றி இருக்கும் போதே லீக் ஆகுது. நரம்பு வீக்கு.
ம்.
நிறைய ஆண்களுக்கு இதுதான் பிரச்சனையே, சீக்கிரமாக விந்து வெளியேறுதல். ஓரல் செக்ஸ் எல்லாம் என்பது கொஞ்ச நேரம் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் பண்ணோம், கொஞ்ச நேரம் பண்ணாவே அவுட் ஆகிடும். உள்ள ஆண் உறுப்பை பெண் உறுப்புக்குள்ளே செலுத்தும் போதே அந்த அவர் எங்கே ஃபோர் பிளேவ்லேருந்து உச்சந்தாலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் மொத்தம் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது, புரட்டுறது, உருட்டுறது, எந்த ஃபோர் பிளேக்கும் வேலைக்கு ஆகாது.
ம்.
ஆம்பளைங்க அது மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் பெண்களுக்கு நெத்தியிலேருந்து கன்னத்துலேருந்து உதட்டுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இறங்கி வர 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 அவங்க உச்ச அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவர் அது வரைக்கும் இருக்க மாட்டார், தாங்காது, அவுட் ஆகிடும். இதான்
சரி சார், கண்டிப்பா வந்து நேயர்கள் எல்லாருக்குமே இந்த கொஸ்டின் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப நாங்க இந்த கொஸ்டின் மூலியமா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, கண்டிப்பா காதல் விளையாட்டு, செக்ஸ்ல வந்து காதல் விளையாட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க டைரக்டா போய் ஒரு பொண்ணு கூட செக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பயப்படுவாங்க.
டைரக்டா போய் பொண்ணோட செக்ஸ் பண்ண, டைரக்டா போய் பொண்டாட்டி கூட செக்ஸ் பண்ணா சொல்லுங்க.
சாரி, டைரக்டா உங்க ஒய்ஃப் கூட போய் செக்ஸ் பண்ண போறப்ப சில பெண்கள் பயப்படுவாங்க. சோ அது சில பேருக்கு வலியும் ஏற்படுத்தும், கூச்சமும் இருக்கும்.
வலியும் இருக்கும், கூச்சமும் இருக்கும்.
அதனால என்ன பண்றீங்க ஆண்களே,
அணு மாதிரி ஒரு கூச்சமுள்ள ஒரு பெண் இருந்தா அப்படிதான் இருக்கும். எப்படி கூச்சப்படுறாங்க பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க உங்க மனைவியிடம் மறுபடியும் தெளிவா சொல்றா, நீங்க உங்க மனைவியிடம் நீங்க செல்லும் போது, அதாவது நீங்க செக்ஷுவலா ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும் அப்படின்னு நினைச்சு உங்க மனைவி கிட்ட போறீங்க அப்படின்னா, செக்ஷுவலுக்கு முன்னாடி அந்த Forplay, அதாவது காதல் விளையாட்டு, எங்க அதாவது காம விளையாட்டு, எங்க சார் லாங்குவேஜ்ல சொல்ல போனேன்னா காம விளையாட்டுல நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் சரி உங்க மனைவிக்கும் சரி அந்த செக்ஷுவல் கண்டிப்பா வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னு நாங்க சொல்றோம்.
எங்க எங்க நீங்க வந்து சொல்றீங்க, நான் நேயர்கள் கேட்குறாங்க, கமெண்ட்லையும் பதில் சொல்றாங்க. எப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்க நம்ம சொல்லிடுறோம். ஒரு சிலர் தான் கேட்குறாங்க, ஒரு சிலர் வந்து கேட்கறது இல்லை.
சார் இந்த
கேட்காதவங்களுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இது இப்போ இந்த ப்ரோக்ராம் மூலிமா ஒரு இன்பம் என்பது ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அரை மணி நேரம் தான். அதுக்கப்புறம் உழைப்புங்களுக்கு உங்களுக்கு அதிகம். காலையில் ஏஞ்சிக்கிறோம், தூங்கி ஏஞ்சிக்கிறோம், நம்ம ஆஃபீஸ் போகிறோம், சம்பாதிக்கிறோம். இப்படி போகும்போது நம்மளுக்கு அந்த ரிலாக்ஸே பார்த்தீங்கன்னா அந்த ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே இருக்கிற ரிலாக்ஸ் தான். இப்போ தண்ணி அடிக்கிற பார்ட்டி இருக்கிறாங்க, சரக்கு அடிக்கிற பார்ட்டி இருக்காங்க, போதைக்கு அடிமையான பார்ட்டி இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அது ஒரு சுகம். ஆனால் அதெல்லாம் இல்லாத ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ட்ரிங்க்ஸுன்ற பழக்கமே இல்லை, ஸ்மோக்குன்ற பழக்கமே இல்லை.
ஆமாங்க சார். சார் நாங்க எப்பொழுதுமே வந்து எங்க சார் எப்பொழுதுமே வந்து ஆண்களை குறை சொல்லிட்டே இருப்பாரு. இந்த வாட்டி எங்க சார் வந்து ஆண்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாரு பாத்துக்கோங்க.
ஆமாம், எதுவுமே பழக்கம் இல்லாத ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு எந்த சுகமும் இருக்காது. மனைவி கிட்ட படுக்கக்கூடிய அந்த ஹாஃப் அன் ஹவர் சுகம் மட்டும்தான். அதுக்கு தகுதியானவங்க ஆண்கள் நிறைய பேர் இல்லை. அதை வருத்தத்தில் தான் நிறைய ஆண்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த ஃபோர் ஃப்ளேவில் வந்து மனைவியை எப்படிலாம் கொண்டு போகணும், எப்படிலாம் அவங்கள ஆசை வார்த்தை காட்டணும், எப்படிலாம் அவங்கள அரவணைக்கணும், எப்படிலாம் அவங்கள திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த நினப்போடு தான் இருக்குது, அது முடிவு இல்லாமல் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, சாப்பிட்ற சாப்பாடு, உணவு, பழக்க வழக்கங்கள், கல்ச்சர், கலாச்சாரம் எல்லாம் மாறி போச்சு. எல்லாம் மாறி போனதால என்ன பண்ணுறாரு, ரொம்ப வருத்தத்தோட ஐயோ நம்மளால நம்ம மனைவியை முழுமைப்படுத்த முடியல அப்படின்றாங்க. அது மாதிரி உள்ளவங்களுக்கு தான் இந்த Thalaiyanai Mandhiram மூலிமா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நிறைய ஆண்கள் வலிமை இழந்து, ஆண்மை இழந்து, பொண்டாட்டிக்கிட்ட திட்டு வாங்கி அடி வாங்கி அடி வாங்குற ஆண்களா இருக்காங்க. பார்த்துருக்கீங்களா
ஏன் சார், ஏன்
மேடம்? அந்த டைம்ல பலால் பலான்னு பொன்பலை அடிச்சிருது, ஏன் சரியா பண்ண மாட்டேன்ற
அப்படியா? ஏ உங்ககிட்ட அந்த மாதிரி ஒரு கேஸ் வந்திருக்கோ?
வந்துருக்குது.
வந்திருக்குது. என்னங்க பிரச்சனை, என் பொண்டாட்டி அடி அடி அடிக்குதுங்க அந்த டைம்ல அப்படின்னு. ஏங்க அப்படின்னா சரியா பண்ண மாட்டேன்றது அப்படின்னு. போயா ஏஞ்சி முதல்ல எனக்கு வேணாயா அப்படின்னு சொல்லிடுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஃபீலிங் நினச்சி பார்க்கணும் ஆம்பளைங்க. ஐயோ ஒரு பெண் அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, ஏஞ்சி போ, நீ சரியா எனக்கு பண்ண மாட்டேன்ற, எனக்கு இன்னொரு கூப்பிடாத, என்னை வெறுப்பேத்தாத அப்படின்னு சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு ஆம்பளை வீக்காக இருப்பான்னு பார்த்துங்க. அது மாதிரி வீக்காக இருக்கிற ஆம்பளைங்க தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க.
கண்டிப்பா. தயவு செஞ்சு கேளுங்க பாஸ்.
அவங்க மனநிலை உண்மையாலுமே சொல்றேன் ரொம்ப பாதிப்படையும். அந்த பெண்ணுக்கு வந்து அந்த உணர்ச்சி வந்து உச்சம் வந்த பிறகு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது பாருங்க, அதை விட வேற எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. ஆனா அது உங்களால கொடுக்க முடியல அப்படின்னா அந்த மன அழுத்தம் அதிகமாகி டென்ஷன் அதிகமாகி மறுபடியும் இன்னொரு நாளைக்கு என்னை கூப்பிட்ட உன்னை என்னதான் பண்ணுன்னு தெரியாது அப்படின்னு சொல்ற பெண்கள்லாம் இருக்காங்க, சண்டை வாங்குறாங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும், அந்த பெண் அடிக்காமல் சண்டை வாங்காம உங்களை திட்டாம இருக்கணும் அப்படின்னா நீங்க ஆண்மகனா இருக்கணும், நீங்க ஆம்பளையா இருக்கணும், மனைவியை சந்தோஷப்படுத்துற ஒரு தகுதியான ஒரு ஆண்மகனா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு உங்க உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கணும். ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா நீங்க ஆம்பளையே இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த ப்ரோக்ராமில் தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக, ஃபாரின் ஃபுல்லாக, உலகத்தில் எல்லா கண்ட்ரிலையும் என்னுடைய மருந்து போயின்னு இருக்கு.
உலகம் ஃபுல்லா, உலகம் ஃபுல்லா.
நான் கொடுக்குற மருந்து கேப்சூலு, லேகியம், உறுப்பு வந்து வலிமை ஆகிறதுக்கு ஆயிலு, நீண்ட நேரம் பண்ணுறதுக்கு கேப்சூலு, பர்மனண்ட்டுனா ஒரு முறை என்கிட்ட மருந்து சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா செக்ஸுக்காக மறுபடியும் யாரையும் போய் நீங்கள் எந்த டாக்டரையும் பார்க்கணும் அவசியமே இல்லை. பழனி சார்கிட்ட மருந்து சாப்பிட்டேன், சூப்பராக என்ஜாய் பண்ணுறேன், என் பொண்டாட்டி அடிக்கிறதே இல்லை, ரொம்ப அணைக்கிறாங்க, எப்போ வருவீங்கன்னு ஏங்குறாங்க, நாங்கள் டெய்லி பண்ணுறோம். அது மாதிரி ஒரு நல்ல பேரை கொண்டு வரக்கூடிய மருந்துகள் அனைத்தும் என்னிடம் இருக்கு. நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் மனைவியோட சந்தோஷமாக இருக்கலாம். மனைவிட்ட அடி வாங்குறதோ திட்டு வாங்குறதோ இருக்காது. லைஃப்பை ஜாலியாக செக்ஸ் லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம்.
கண்டிப்பா சார். நமக்கு வந்து அத்தியாவசிய தேவைகள் சொல்லுவாங்க இல்லையா? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். அதை விட ரொம்ப லைஃப்ல இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் என்னன்னா, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி செக்ஸும் அந்த அளவுக்கு ஆமா சார்.
இப்போ அது இல்லைன்னா உலகமே இல்லைன்னு. நீ எப்படி பிறந்த, நான் எப்படி பிறந்தேன், அதனால தான் பிறந்தோம். அது வேணும்.
அதனால
அது இல்லைன்னா உலகமே இல்லை. அது புனிதமானது.
சோ
எது புனிதமானது?
செக்ஸ் அப்படிங்கிறது காமம்.
ஆமாம், புனிதமானது. அதை யாரும் தவறாகவும் நினைக்கவும் கூடாது, தவறாகவும் புரிதலும் இருக்கக்கூடாது.
கண்டிப்பா வந்து செக்ஷுவல் காமம் அப்படிங்கிறது தவறான வார்த்தை கிடையாது.
ஆனால் ஒன்று மட்டும் நம்ம தலையிட தான் சொல்லியிருக்கிறோம், ஆண்களே மனைவியை மட்டும்தான் நேசிக்கணும்.
ஒருவனுக்கு ஒருத்தி.
ஆமாம், நீ மற்றவங்களை மட்டும் நேசிச்சிங்க, உங்களுக்கு எய்ட்ஸ் நோய் வந்துடும் சொல்லிட்டேன்.
கண்டிப்பா நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே நல்லா புரிஞ்சுட்டு இருக்கும். நம்ம நிகழ்ச்சியிலேருந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒரு சிறந்த விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்கோம். இந்த வாட்டி ரொம்பவே வந்து சூப்பரா நம்ம சேனல்ல எல்லாமே மாத்தி புதுசா சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பா எல்லாரும் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி வேற ஒரு சூப்பரான கொஸ்டினோட நானும் டாக்டரும் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வாஸ் லவ்லி ஆங்கர் அனு மற்றும் doctor Palani sir.
உங்கள் Doctor Palani.
So நாங்கள் உங்ககிட்ட கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி புரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி செக்ஷுவல் பிரச்சனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயோ இல்லை உங்கள் ஃபேமிலிலையோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கலாம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ரொம்ப டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து நெக்ஸ்ட் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். இதுல வந்து மறந்துடாம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அப்படியே கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா நிகழ்ச்சியில அடுத்த அடுத்த கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலோ இல்லை உங்களுக்கு இந்த டேப்லெட்ஸ் ஏதாவது தேவைப்பட்டதுனாலோ மறந்துடாம கால் பண்ணுங்க. Thank you so much to all. மீண்டும் உங்களை இதே நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், டாடா, பை, see you.